Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 575 DI Yuvo model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. கிளச்சில் உங்களுக்கு வந்து டொல் கிளச் ஆப்ஷன் வந்து வந்துடும். பிடிஓவில் டபுள் பிடிஓ வந்து வந்துருங்க. 540 மற்றும் 540 எக்கானமி பிடிஓ வந்து வருங்க. மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2020 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 31 registration ஆன வண்டிங்க. ஃபுல் நம்பர் TN 31 1771. இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 1550 மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் அண்டு டேக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. டாப்லிங் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இல்லைங்க. இன்ஜின் ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பெயிண்ட் டச்சப் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 75% கண்டிஷன் வந்துருக்கும். தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். இந்த மஹேந்திரா 575 DI Yuvo இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. உங்களுக்கு வந்து லோன் தேவைப்பட்டதுனாலும் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் வந்து பேங்க் லோன் வந்து தேவைப்பட்டதுன்னா ஓனர் தரப்புலேருந்து வந்து பண்ணி கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின மற்ற விவரங்கள் நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி பேசிக்கலாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால யுவோவில் 575 DI வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.